Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கின்றேன். யார் உன்னிடம் பேச வேண்டுமோ என்று மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவர் பெயர் சொல்லிக்கொண்டே இதை கேள் தங்கமே. இன்னும் பத்தே நிமிடத்தில் அவரிடமிருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். முருகா என்று என்னை அழைக்கிறாய் என்றால் அது உன் கர்மம் தீர்க்கப்படும் நேரம் வந்து விட்டதன் அடையாளம் தங்கமே. இப்பொழுது உன் மனதில் இருக்கும் உறவுகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்து இருந்தாலும் நிச்சயம் விலகாதபடி நான் செய்வேன். எத்தனையோ வேண்டுதல்களை நீ கேட்டாலும் சில சமயம் நான் தர மறுத்தேன் என்று நீ எண்ணினாய். ஆனால் இப்போது நீ கேட்கும் முன்பே நான் தருகிறேன் என்பதை உணர்ந்து இருக்கின்றாய். அதுவே உன்னுடைய மனதின் பக்குவம் தங்கமே. அதே போல என் மீது கொண்டு உள்ள உன் நம்பிக்கையும் காட்டுகின்றது. ஒரு குழந்தை தந்தையின் அருள் கரங்களில் தன்னை ஒப்படைத்து விட்ட திருப்தியில் நீ இருப்பதை நான் புரிந்து இருக்கின்றேன். உன்னை என்னிடம் ஒப்படைத்த பிறகு உன்னுடைய பாதையை தீர்மானிப்பது நான் தான். நீ செய்யும் செயல் அனைத்தும் உன் எண்ணத்தில் இருந்து தூண்டப்பட்டாலும் அதை சரியான பாதையில் நடத்துவது என்னுடைய கடமை. என்னை நம்பிய உனக்கு ஒருபோதும் வீழ்ச்சி இல்லை தங்கமே. இதற்கு முன்பு நீ எப்படி இருந்தாலும் என்னிடம் வந்த பின் நீ உன்னை நீயே ஒழுங்குபடுத்துவாய். இது சத்தியம். இப்பொழுது யார் உன்னிடம் பேச வேண்டுமோ, யார் இல்லாமல் உன்னால் வாழ முடியவில்லையோ, யாரை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாயோ அவருடைய பெயரை மனதில் நினைத்து கொண்டே இரு தங்கமே. நிச்சயம் அவரிடமிருந்து உனக்கான அழைப்பு இன்னும் சற்று நேரத்தில் வர காத்து கொண்டு இருக்கின்றது. நீ இதைத்தானே என்னிடம் கேட்டாய், அதை நான் உனக்கு கொடுக்க விட்டேன் தங்கமே. கோபம் கூட சில நேரங்களில் பாசத்தின் ஒரு உருவமே. ஆனால் அந்த பாசத்தை எல்லோரிடமும் நீ காட்ட முடியவில்லை. உனக்கு பிடித்த ஒருவரிடம் மட்டும் அது வெளிப்பட்டது. அதற்காக அவர் உன்னை விட்டு பிரிந்து போனாலும் மனம் தளர வேண்டாம் தங்கமே.
உண்மையான பாசம் ஒருபோதும் அழிவது இல்லை. நீ வெளிப்படுத்திய உண்மையான அன்பும் பாசமும் ஒரு நாள் புரிந்து கொள்ளப்படும். அதுவரை நான் உனக்காய் நிற்கின்றேன். உன் மனதை அமைதியால் நிரப்புகின்றேன். நீ கேட்டபடியே உன் துணையிடமிருந்து அழைப்பும் வரும். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.